Audio Jungle.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நமக்கு ஆடி அமாவாசை. அப்போ வந்துட்டு நம்மளுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்காக நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். நைட்டு விடிய காலை மூணரை மணிக்கெல்லாம் நாங்கள் போயிட்டுருக்கோம். பிரம்ம முகூர்த்தத்துலேயும் திதி கொடுத்தா நல்லது அப்படின்னு. எனக்கு அம்மா இல்லை, அம்மாவுக்கு வேண்டி கொடுக்கறதுக்கும் அப்புறம் எங்கள் மாமனார் மாமியார் அவங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பையனை கூட்டு வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். ரொம்ப தூரம் தான் கோயில். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் ஒரு பத்து நாற்பது கிலோமீட்டர் வரணும். நான் நைட்டு ஃபாரஸ்ட்டில் வந்ததுனால நான் அதை வந்து வீடியோ எடுக்க முடியல. கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எல்லோரும் இவ்வளோ இதாக கொடுத்துட்ருக்காங்க. இந்த கோயிலில் வந்து வருஷம் வருஷம் ரொம்ப முக்கியமாக இந்த கோயிலில் கொடுப்பாங்க. வயநாட்டில் இது வந்து பொன்கோழி சேத்திரம், அப்புறம் தி திருநெல்லி சேத்திரம், ரெண்டு ரொம்ப ஜனங்க நிறையா பேர் போயிட்டு செய்வாங்க. நாங்கள் வர்றப்பவே இங்கே வந்து தொடங்கிட்டாங்க, செஞ்சிட்ருக்காங்க. நாம் வீட்டிலேருந்து மூன்றரைக்கு தொடங்க வீட்டிலேருந்து வந்தோம். ஆனால் இங்கே வந்துட்டு நாலு மணிக்கெல்லாம் இங்கே செய்கிறது தொடங்கியிருப்பாங்க. நாங்கள் இங்கே வர்றதுக்கு அஞ்சு மணி ஆயிடுச்சு. இப்போ வந்தோடனே நாங்கள் வர்றப்போ ஒரு பேட்சு செஞ்சு அவங்க வந்துட்டு போயிட்டாங்க. இது வந்து எங்கள் பையனும் இதில் இருக்கான். இந்த பேட்ச் இப்போ நடந்துகிட்ருக்க. இதை முடித்தோன்னா அது பாருங்க, அங்கேருந்து அப்படியே வர்றாங்க, அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. இது எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம வந்து ஒரு ஒரு வருஷம் வந்துட்டு ஈவினிங் வரைக்கும் கூட இருக்கும். இந்த வருஷம் எவ்வளோ நேரம் இருந்துச்சுன்னு தெரியல. அப்போ இந்த மாதிரியெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம கேரளாவில் வந்து பொண்ணுங்களும் கொடுப்பாங்க. அவங்க அவங்க பேரண்ட்ஸுக்கு, அவங்களுக்கு முன்னோர்களுக்கோ யாருக்கோ எப்படியோ அம்மாவோ அப்பாவோ தாத்தா பாட்டி அந்த மாதிரி முன்னோருங்களை எல்லாருக்குமே பெண்ணுங்களும் செய்வாங்க, ஆணுங்களும் செய்வாங்க. நம்ம ஊரில் வந்து தமிழ்நாட்டில் வந்து பொண்ணுங்க செய்யக்கூடாது அப்படின்றலாம் சொல்லுவாங்க. என் கூட பிறந்தவங்கள அப்படி தான் சொல்லுவாங்க, பசங்க தான் செய்யணும், பொண்ணு எதுக்கு செய்கிற அப்படின்னு. ஆனால் நம்ம கேரளாவில் அப்படி இல்லை. நம்ம வந்துட்டு நம்ம அப்பா அம்மா அவங்க ரத்தம் தானே நம்ம உடம்புல இருக்க. அப்போ அவங்க நம்ம அப்பா அம்மாவுடைய உடம்புல அவங்களுடைய அப்பா அம்மாங்க அந்த மாதிரி முன்னோர்களுடைய பிளட்டு தான் நம்மளுக்கு. நம்ம அவங்களுக்கு வேண்டி செஞ்சது நல்லது. நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். நம்மளை தேடி அவங்க இந்த நாளில் வர்றப்போ அவங்க மனசை சந்தோஷப்படுத்தணும், அவங்களுக்கு வேண்டி செய்யணும் அப்படின்ட்டு நம்ம வந்து ஆண் பொண்ணு அப்படின்ற வேறுபாடே இல்லாமல் செய்வாங்க. அப்போ நம்மளும் அப்படி செய்யலான்னு நான் வந்துட்டு இப்போது பத்து பதினெண்டு வருஷமாக இது செஞ்சிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு எங்கள் அம்மா மாத்திரம் தான் எனக்கு இல்லாமல் இருந்துச்சு. அப்போ நான் வந்துட்டு செய்யலை, பசங்க சின்னதாக இருந்தாங்க. ஆனால் அப்புறம் எங்கள் மாமனார் மாமியார் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி சரின்ட்டு நாங்கள் அப்போ இருந்து செஞ்சிட்ருக்கோம். இது பாருங்க எவ்வளோ கூட்டம் வருது. இந்த மாதிரி ஒரு ஆடி அமாவாசை அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு இங்கே ரொம்ப விசேஷம் இப்படி செய்வாங்க. நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னாலும் கூட நம்ம இந்த ஆடி மாதத்துல குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னா குலதெய்வ கோயில போய் அந்த சாமியோடைய அனுகரணம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கூட நம்மளுக்கு வேணும். முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைச்சதுக்கப்புறம் தான் நம்ம குலதெய்வத்தை நம்ம கும்பிடுவோம். அது குலதெய்வம் நம்ம வந்துட்டு போகிறப்ப குடும்பத்தோடு போகணும். அப்படி போனால் தானே ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்போ வந்து நம்ம முன்னோர்களையும் நம்ம வந்துட்டு அவங்களையும் சந்தோஷப்படுத்தி அவங்களையும் நினச்சி பண்ணால் அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கி குலதெய்வத்தையும் கும்பிடணுன்றது தான் அதுதான் ஒரு உண்மையான நடைமுறை.
அப்படின்னுலாம் சொல்கிறாங்க. அது சரி தான் இல்லைங்களா? வந்துட்டு நானும் அப்படித்தான் நான் வந்துட்டு இந்த கொடுத்ததுக்கு நான் அப்பா அம்மா அவங்களுக்கு இந்த மாதிரி தாத்தா பாட்டி அந்த மாதிரி யாரும் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் தீதி கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம வந்து போய் குலதெய்வ கோயில் போய் இங்கே வந்து இது வந்து பெரிய ராமர் கோவில், ராமரை சீதாதேவி கோவில். அப்போ வந்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி செய்கிறது ராமர் கோயிலே சிவன் கோயில்லையே செய்வாங்க. இங்கே வந்துட்டு இந்த கோவில் பெரிய கோயில் இங்கே வர்ற க முடிகிறவங்க எல்லோரும் வருவாங்க. வர முடியாதவங்கெல்லாம் அவங்க பக்கத்தில் அவங்க வீட்டுங்க பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற சிவன் கோயிலோ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல கூட செய்வாங்க. அப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கோம். வந்துட்டு அதெல்லாம் செஞ்சுட்டு அப்போ இங்கே பாருங்கள், இதை முடித்தோடனே இந்த ஆறு பாருங்கள், இந்த ஆறில் போய்ட்டு ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் மழை கம்மி, அதனால தண்ணி அவ்வளோ இல்லை. வந்துட்டால் நல்லா இதை செய்கிறதுக்கு இருக்குது. ஆனால் ரொம்ப குளிரும், மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, ரொம்ப குளிர் இருக்குது. இதை முடித்தா அதை அந்த ஆற்றுல போய் கொண்டு போய் அப்படியே விட்டுருவாங்க. அதை முடித்தோன்னா வந்துட்டு ராமர் கோயில் எல்லா சாமியெல்லாம் கும்பிட்டா அப்படியே ராமர் கோயிலுக்கு அந்த பக்கமாக அனுமான் கோயில் இருக்கு. அனுமானையும் நம்ம வந்து கும்பிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். அது பாருங்கள் கோயிலை. இதை முடிச்சுட்டு பிரசாதம் வாங்கி இங்கே கோயிலில் கும்பிடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் கோயில். வருவாங்க. இதை முடித்ததுக்கப்புறம் அந்த பக்கம் அனுமான் கோயில் இருக்கு. அந்த அனுமான் கோயிலும் போய் கும்பிட்டுட்டு இந்த பக்கம் இது பாருங்க கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்துட்டு அனுமான் கோவில். இதான் அனுமான் கோயில். இந்த பக்கம் அனுமான் இருக்காரோ, அனுமானுக்கும் நம்ம வந்துட்டு பிரார்த்தனை எல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். இது வந்து ஒரு அதிசயமான உண்மையாலுமே இங்கே சீதாதேவி வந்திருந்தாங்க அன்னு நம்ம எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம சீதாதேவி ராமர் இருக்கிற கா அப்பா வந்துட்டு இங்கே சீதாதேவி வந்திருந்தாங்க அப்படின்றத சொல்கிறாங்க.
அப்போ அதெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. அப்போ நம்ம வந்துட்டுருக்கோம். பாருங்கள், நிறையா வண்டிங்க இருக்கும். இது வந்து ஒரு ஃபாரஸ்ட். இங்கே வந்து கடுவா, யானை, மானுங்க, மயில், குரங்கு எல்லாமே இருக்கு. ஆனால் இன்றைக்கே வந்துட்டு பாருங்கள், அவ்வளோ வண்டிங்க இருக்கும். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் அந்த ரோடு சைடில் பாருங்கள் வண்டிங்க நிறையா நிறுத்தி வச்சுருப்பாங்க. நிறையா தூரத்துலேருந்து வர்றவங்க இருக்காங்க, பக்கத்துலேருந்து வர்றவங்க இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் வருவாங்க. பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு வண்டிங்கெல்லாம் நிற்கிது, அவ்வளோ தூரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு இந்த கோவிலை பற்றி எனக்கு தெரிஞ்சதோ இங்கே நான் கேள்விப்பட்ட விஷயங்களெல்லாம் நாங்கள் வேறு ஒரு வீடியோவில் நான் போடுறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் நீங்கள் ஆதரவு தரணும். நிறைய பேர் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் நிறையா கிடைக்கிதுங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய அன்பான ரொம்ப அன்பான நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இனியும் நிறையா நிறையா வீடியோ போடணும் அப்படின்னா ஐம்பது சப்ஸ்கிரைப் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு நான் லைவில் வருவேன். லைவில் ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீங்கள் வந்து என்ன பார்க்கலாம். ஏன் நம்ம வந்துட்டு நான் முகம் காணிக்காட்டாமல் இருக்கேன் அப்படின்றது அப்போ உங்களுக்கு தெரியும். இனி வீடியோங்கெல்லாம் பார்க்குறப்ப தெரியும். அப்போ வந்து நம்ம ஒரு பொண்ணை எல்லாத்துலேயுமே நம்ம வந்துட்டு போல்டாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும், தன்னம்பிக்கையாக இருக்கணும் அப்படின்றது தாங்க என்னுடைய ஆசை. அப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டே வரீங்க, அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க உண்மையாலுமே நீங்கள் வந்து ஒரு தன்னம்பிக்கையான பெண்ணை தான் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. நீங்கள் நான் வந்துட்டு இப்போ எனக்கு வந்து ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் இன்னும் ஒரு அஞ்சு ஆறு சப்ஸ்கிரைப் கிடச்சுன்னா ஐம்பது சப்ஸ்கிரைப் ஆயிரும். அதுக்கப்புறம் நல்லா லைவில் வரேன். நீங்கள் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் எல்லோரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிங்களுக்கும் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய இதில் என்ன அப்படின்னு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா உங்கள் கமெண்டில் தான் எனக்கு தெரிஞ்சுக்க முடியும். பார்த்தீங்களா, இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் வண்டிங்க நிறையா நிற்கும். அதான் இந்த உண்மையான ஃபாரஸ்ட் பாருங்கள் எப்படி இருக்க பாருங்கள். அந்த மாதிரி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இந்த கோவில் இருக்கு. ஓகே, அப்புறம் சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு வர்றப்போ ஏழை முக்கால் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வர்றப்போ ஒரே மழை மழையாக தான் பெஞ்சிட்ருக்க. வந்துட்டோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து வீட்லேயும் சாமியெல்லாம் கும்பிட்டு ரெடியாக போட்டேன். Okay friends, thank you friends, நீங்கள் பார்த்ததுக்கு பாய்.
Audio Jungle.